Nenjukkul Peidhidum மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் Thamarai, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. இல்லாமல் வீசிடும் பேரலை, நெஞ்சுக்குள் நீந்திடும் தாரகை, பொன்வண்ணம் சூடிய காரிகை, பெண்ணே நீ காஞ்சனை. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி, ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, இனி நீதான் எந்த நந்தாதி. Nenjukkul Peidhidum மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் Thamarai, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஏதோ ஒன்று என்னை ஈர்க்க, மூக்கின் நுனி மர்மம் சேர்க்க, கள்ளத்தனம் ஏதுமில்ல, புன்னகையோ மோகன் வில்ல. நீ நின்ற இடமென்றால் விலையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் என்னை பிடிக்கும். இவள் யாரோ யாரோ தெரியாதே, இவள் பின்னால் நெஞ்சே போகாதே. இது பொய்யோ மெய்யோ தெரியாதே, இவள் பின்னால் நெஞ்சே போகாதே போகாதே. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் Thamarai, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஓ நில்லாமல் வீசிடும் பேரலை, நெஞ்சுக்குள் நீந்திடும் தாரகை, பொன் வண்ணம் சூடிய காரிகை, பெண்ணே நீ காஞ்சனை.
ஓகே கௌஷரன், ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தீங்க. நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கேட்கலாம் கமெண்ட்ஸ் எப்படி நீங்கள் பாடினீங்க அப்படின்னு. So first let start off with Mister Surendran. நீங்கள் சொல்லுங்கள்.
யா கௌஷிகன், உங்களுக்கு ஒரு ரியல் ப்ரொஃபஷனல் வாய்ஸ் இருக்குது.
Thank you sir.
S, நீங்கள் பாடினதும் ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா பாடினீங்க. அதாவது இப்படி தான் பாடணும். அந்த சொல்லுக்கு சொல் நீங்கள் கொடுத்த ஃபீலிங், அந்த கிளியர்னஸ், அந்த ஒவ்வொரு இதுவும் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. நல்ல ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு.
நீ நின்ற இடமென்றால் விலையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் என்னை பிடிக்கும். இவள் யாரோ யாரோ தெரியாதே.
ரொம்ப நல்லா பாடுறீங்க.
Thank you.
Keep it up, all the best.
Thank you, thank you so much.
பக்கா ஃபேண்டாஸ்டிக் வாய்ஸ் உங்களுக்கு.
Thank you.
அது பெரிய ஒரு பிளெஸ்ஸிங். அது சந்துரு பர்ஃபெக்டாக கோச் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கிறீங்க, நல்ல ஒரு கிளியர் வாய்ஸ். மற்றது உங்களோட பாட்டை நீங்கள் மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணி பாடினீங்க நீங்களே.
Thank you.
That is very important. அப்போ அதால் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். அதை really I enjoyed it. Thank you so much. Good luck.
Thank you.
உங்களுக்கு வந்து இந்த ரேடியோ அனௌன்சிங் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
இல்லை, ஸ்டேஜ் என்ன
ஸ்டேஜ் அனௌன்சிங் பண்ணிருக்கீங்களா? Okay, super. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டேஜ் அனௌன்சிங்கில் அவர்கிட்ட கமெண்ட் கேட்குறீங்க.
இந்த மேடையில் தற்போது பாடிய கௌசிகரன் அழகாக பாடியிருக்காரா இல்லையா? அவருடைய கோச் அங்கே அமர்ந்திருக்காரு. ஸோ அடுத்தது அவருடைய கமெண்ட்ஸ் கேட்கலாம். கோச் சந்துரு அவர்கள் கௌசிகரன் எப்படி பாடியிருக்காருன்னு சொல்லுங்க.
Very good singing, Kaushigaran.
Thank you.
So கௌஷிகரனை பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே he's a very good singer. So அந்த டேலண்ட் ஏற்கனவே அவருக்கு it's inbuilt. So I mean, இந்த மாதிரி சிங்கர்ஸ் இருக்கும்போது you don't have to spend lot of time coaching them. So it's a blessing to have him in the team. Very good.
Super. Okay, so wait பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட்ஸ் எப்படி வருதுன்னு. ரொம்ப சூப்பர், ரொம்ப நன்றி.